Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் அரிசி மாவு வச்சு சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்துலேயே மாவு கலந்து உடனடியாக செய்யக்கூடிய மொறு மொறு கரகரன்னு இருக்கக்கூடிய ரிங் முறுக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது செய்கிறதுக்கு முறுக்கு அச்சு கூட தேவையில்லை, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க இப்போ இந்த ரிங் முறுக்கு செய்கிறதுக்கு வச்சுக்கலாங்க.
ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம்.
இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன், அதாவது அரை லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எல்லோ அல்லது கருப்பு எல்லோ சேர்த்துக்கலாம். அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நம்ம சாப்பிடும்போது. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி அரிசி மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கரண்டியுடைய பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, இரு மரக்கரண்டியுடைய பேக் சைடில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டி இல்லாமல் ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு, புழுங்கலரிசி மாவு அல்லது கொழுக்கட்டை மாவு இருந்தால் அது கூட பயன்படுத்திக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி மரக்கரண்டியுடைய பேக் சைடு வச்சு இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் தேவைப்படாது. பார்க்க கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டாக சரியாக இருக்கும். இப்படி கரண்டியுடைய பின்பக்கம் வச்சு இப்படி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு இதை இறக்கி வச்சிடுறேங்க. இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கை வச்சு சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக முறுக்கு மாவு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், சூடு நல்லாவே ஆறிடுச்சு. மூடி வச்சிங்க அப்படின்னா அதோட ஆவி கூட கொஞ்சம் படுங்க. அப்போ அந்த ஈரத்தன்மையும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கை வச்சு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம கையில் இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக மாவு நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், நான் தண்ணி எதுவும் தெளிக்கக்கூட இல்லை. நம்ம ஏற்கனவே இருந்த தண்ணி, நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அதுவே சரியான அளவில் இருக்கும்.
இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரிங் முறுக்குக்கான மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கையில் கூட ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த மாவு காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே ஒரு கர்ச்சிஃபோ அல்லது கிச்சன் டவலோ வச்சு ஒரு ஈர நல்லா ஈரம் பண்ணி ஈரத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இதுக்கு மேலே மூடி வச்சுருங்க. மாவு நமக்கு காயாமல் இருக்கும். துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இது மாதிரி மூடி வச்சுருங்க. இப்போ நான் எப்பயுமே ரிங் முறுக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இப்படி பிச்சு பிச்சு வச்சுக்குவேன். பிச்சு பிச்சு வச்சுட்டு கையில் இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு விரலுக்கு சுற்றி விட்டு சுற்றி விட்டு இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா சூப்பராக ரிங் முறுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்படி கையில் வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. விரலுக்கு நடுவில் இப்படி வச்சு சுற்றி இப்படி அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மெத்தட் தான் நான் எப்போவும் ஃபாலோ பண்ணுவேங்க. ரெண்டு மெத்தடில் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு கை வச்சு தேய்ச்சிக்கணும். விரலை சுற்றி முறுக்கு மாவு இப்படி சுற்றி விட்டு அழுத்திடணும், அவ்வளோதான். இன்னொரு மெத்தடில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீளமாக ஒரு சப்பாத்தி கட்டையோ அல்லது கட்டர்லேயோ வச்சு நல்லா திரித்து விட்டுட்டு அதில் கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ரிங் ரிங்காக செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த செகண்ட் மெத்தட் இதுவும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் வானொலி வச்சு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ரிங் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இப்படி போட்டுக்கலாம். ஒரு டைமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்படியும் ஒரு பதினஞ்சு கிட்ட நம்ம போட்டுட்டு அந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கி வரட்டும். அடங்குனதும் நம்ம எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் இருக்க சலசலப்பு முழுசாக அடங்குனதும் ஒரு ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுங்க. நல்லா மொறு மொறுப்பாக சூப்பரான ரிங் முறுக்கு ரெடி ஆயிரும். மெயினாக இந்த ரிங் முறுக்கு பொரிக்கும் போது ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாகவும் வச்சுக்கூடாதுங்க, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில், அதாவது ஹை ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இல்லைனா வெளியில் வந்து மொறு மொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இல்லைனா கடக் கடக்குன்னு அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி எண்ணெயுடைய சலசலப்பு முழுசாக அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே மாதிரி எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லாவே அடங்கி வந்துருச்சு. கலரும் நல்ல ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து ரெடியானதும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். மொறு மொறுன்னு கரகரன்னு சூப்பரான ரிங் முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி எல்லா ரிங் முறுக்குமே பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்குங்க. பொரிச்சு போடும்போது ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்க எண்ணெய் எல்லாத்தையும் டிஷ்யூ பேப்பர் இழுத்துரும். இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த முறுக்கு நீங்கள் சுட்டு எடுத்ததும் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் ஆனாலும் சிக்கு வடை வராமல் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக அப்படியே இருக்குங்க. இப்போ எல்லா ரிங் முறுக்கும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கரகரன்னு மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.